Taste Daily. Taste the Daily.
Rajarathinam மைதானத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனுடைய காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்கியிருக்கலாம். ஜெயக்குமார், தற்போது இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது, இது குறித்து சொல்லுங்க.
நீதிமன்றத்திலே பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் அந்த கருணாபுரம் என்கிற அந்த பகுதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நீதிமன்றத்திற்கு பின்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, காவல் நிலையத்திற்கு 300 மீட்டருக்கு இடைவெளியிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதே போன்று மாவட்ட கண்காணிப்பாளர் மாவட்ட ஆட்சியர் இருக்கக்கூடிய அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் இன்றைக்கு 65 பேர் பரிதாபமாக கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை, பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, சேலம் அரசு மருத்துவமனை, அதே போன்று விழுப்புரம் அரசு மருத்துவமனை, அது இல்லாமல் தனியாக இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகள் என ஏராளமானோர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். கண் பார்வை பறிபோயிருக்கிறது, அவர்களுக்கு கைகால்கள் இழுத்திருக்கிறது, அதே போன்று வயிற்றில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள் எல்லாம் சிதைந்திருக்கிறது. அதோடு இல்லாமல் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்கு அவர்கள் அச்சப்படுகிறார்கள். மருத்துவமனையிலிருந்து அவர்கள் சிகிச்சை பெற்று வீட்டிற்கு அனுப்பப்பட்டவர்கள் மீண்டும் வீட்டில் அவர்கள் பல்வேறு பாதிப்புகளோடு முடங்கி இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் இந்த விடியா திமுக அரசு மறைத்திருக்கிறது. மரணத்தினுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய முழு தகவல்களை, குறிப்பாக கள்ளச்சாராயம் விற்பவர்கள் யார் என்ற இன்னும் கூட கைது செய்யாத ஒரு அவலநிலை இருக்கிறது. இதனையெல்லாம் பேசுவதற்கு சட்டமன்றத்திலே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் பேசுவதற்கு ஜனநாயகத்துடைய குரல் நசுக்கப்பட்டிருக்கிறது. இதனை கண்டித்தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் தலைமையில் சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ராஜரத்னம் விளையாட்டு மைதானத்தின் அருகே இந்த மாபெரும் அறவழி உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அறவழி உண்ணாவிரத போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழகத்துடைய முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே பங்கேற்றிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கருப்பு சட்டை அணிந்து அந்த விடியா திமுக அரசிற்கு தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து இந்த அறவழி உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். வந்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உறுப்பினர்கள் உட்பட அனைவருமே கருப்பு சட்டை அணிந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ராஜரத்னம் ஸ்டேடியம் முழுவதுமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் குவிந்து வருகிறார்கள். மிகப்பெரிய அளவில் இந்த உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அறவழியில் குறிப்பாக கள்ளக்குறிச்சி அந்த மரணங்களுக்கும் கள்ளச்சாராய விற்பனைக்கும் சிபிஐ விசாரணை மட்டுமே வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை வலியுறுத்தி விடியா திமுக அரசை கண்டித்து சட்டமன்றத்தில் ஜனநாயகத்துடைய குரல் வலியை நசுக்குவதை கண்டித்து இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாலாஜி, கள்ளக்குறிச்சி மாவட்டமே இன்றைக்கு கள்ளச்சாராயம் காட்டாளாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. 3 ஆண்டு கால இந்த விடியா திமுக ஆட்சியில் நடவடிக்கை எடுத்திருந்தார். குறிப்பாக காவல்துறை இருக்கிறது, காவல்துறையில் கலால்துறை இருக்கிறது. கலால்துறை என்பது மதுவை ஒழிப்பதற்காகவே இருக்கிறது. அது மட்டுமின்றி கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு மூலப்பொருட்கள் ஆந்திரா, பாண்டிச்சேரி, விருதாச்சலம் என பல்வேறு பகுதிகளுக்கு சென்று கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு மூலப்பொருட்களை கொடுத்தது யார்? அந்த கள்ளச்சாராயத்தில் கலக்கப்பட்ட அந்த மூலப்பொருட்கள் என்ன? இதன் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் யார் யார் என்கிற முழு விவரத்தை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் இதற்கு தீர்வு கிடைக்கும். அதற்கு சிபிஐ விசாரணை மட்டுமே செய்தால் மட்டுமே அந்த முழு தகவல் வெளிக்கொண்டு வர முடியும். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய காவல்துறை தற்போது செயலிழந்து கிடக்கிறது. அவர்கள் விசாரணை செய்தால் இந்த உண்மை தன்மைகளை கொண்டு வர முடியாது என்கிற முழு கோரிக்கைகளை கொண்டு இந்த அறவழி உண்ணாவிரத போராட்டமானது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து சட்டமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் வெளிநடப்பு செய்த நிலையில் குண்டுக்கட்டாக சட்டமன்றத்தில் இருந்து ஜனநாயகத்துடைய குரல் வலையை படுகொலை செய்திருக்கிறது விடியா திமுக அரசு. இதனை கண்டித்து இன்றைக்கு மாபெரும் அறவழி உண்ணாவிரத போராட்டமானது, அறப்போராட்டமானது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக மக்களுக்காக எப்பொழுதெல்லாம் துயர் வருகிறதோ அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் களத்திற்கு சென்று மக்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம் என்பதை இன்றைக்கு நிரூபிக்கும் விதமாக இந்த அறப்போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், அறப்போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே கருப்பு சட்டை அணிந்து திமுக அரசுக்கு தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் தொடர்ந்து இந்த போராட்டங்கள் நடத்துவதற்கும் அதேபோல் ஒவ்வொரு நாளும் அந்த பிரச்சனையை பேசுவதற்கு அனுமதிக்கவில்லை என்றால் தங்களுடைய போராட்டம் வெவ்வேறு வடிவங்களில் தொடரும் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலாஜி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.